திருச்சிற்றம்பலம். திருவிளையாடல் புராணத்தின் மண் சுமந்த படலம். அரிமர்த்தன பாண்டியன் மணிவாசகருக்கு இழைத்த தண்டனையால் சிவபிரான் வைகை ஆற்றில் பெருவெள்ளம் வரச் செய்தார். வெள்ளம் கரைகளை உடைக்காதிருக்க மதுரை நகர் மக்களை வீடு தவறாது ஆள் ஒருவர் வந்து அடைக்க கட்டளையிட்டான் பாண்டியன். அவ்வூரில் சொக்கேசர் மீது இடையறா பக்தி கொண்ட வந்தி என்னும் பிட்டு விற்கும் பாட்டிக்கு ஆள் எவரும் கிடைக்கவில்லை. அதனால் அவள் கூடல் நாயகனை வேண்டி நிற்க அவள் பொருட்டு சிவபெருமான் மண் தூக்கும் கூலியாளாய் வந்தார். அத்தோற்றம்: இடுப்பில் அழுக்கு நிறைந்த பழந்துணி, சிறந்த தொண்டர்கள் சூட்டிய இண்டை மாலையைப் போன்ற சும்மாடு தலையில் இருக்க, எழுகடலைக் கடந்து திசையைக் கடந்து உவமையைக் கடந்த திருத்தோள் மீது மழுவைக் கடைந்து விளங்கிய மண்வெட்டி விளங்கியது. இதனை விளக்கும் பாடல், அழுக்கடைந்த பழந்துணி ஒன்று அரைக்கசைத்து விழுத்தொண்டர் குழுக்கடந்த இண்டைநிகர் சுமையடைமேல் கூடைகளிழ் தெழுக்கடந்து திசைகடந்திட்டு இணைகடந்த திருத்தோள்மேல் மழுக்கடைந்து விளங்கியவாய் மண்டொடு திண்படை ஏந்தி" சொக்கா! நின் தாளே துணை. திருச்சிற்றம்பலம்.